ஓஹோ. ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஹெல்த்தியான சுவையான ஒரு பாயசம். ஊற வச்ச பச்சரிசி, முந்திரி, உரிச்ச ஊறி உரித்த பாதாம் பருப்பு எல்லாம் வச்சுருக்கோம். நானூறு எம்எல் பால் பால் இது நாட்டு சர்க்கரை, பச்சை கற்பூரம், ஏலக்காய். இப்போ இந்த ஊற வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை வந்து இந்த பாலில் நம்ம சேர்த்துடலாம். நானூறு எம்எல் பாலில். அடுப்பை பற்ற வச்சு மீடியம் ஃபயரில் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்த பிறகு ஆற வச்சு குடிக்கலாம். இப்போ ஹெல்த்தியான சுவையான பாயசம் ரெடி.